ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கனரா வங்கி, இந்தியன் வங்கி, ஐஓபி, எஸ்பிஐயில் பேங்க் அக்கவுண்ட் இருக்கா அப்படின்னா ஆர்பிஐ வெளியிட்ட முக்கியமான அறிவிப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் அனைத்து பொதுத்துறை மற்றும் தனியார் வங்கிகள், வங்கி சாராத நிதி நிறுவனங்களை நிர்வகிக்கும் அமைப்பாக இந்திய ரிசர்வ் வங்கி இயங்கி வருகிறது. ரிசர்வ் வங்கியை பொறுத்தவரை அவ்வப்போது வங்கிகள் கடன்களை வழங்குவதற்கான விகிதங்களை மாற்றியமைக்கும். அந்த வகையில் புதிதாக மூன்று விதிமுறைகளை இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இந்த புதிய விதிமுறைகள் வங்கிகளின் கடன் வாங்கியிருப்பவர்களுக்கு பெரிய சாதகங்களை ஏற்படுத்தி தந்திருக்கின்றன. குறிப்பாக நம்முடைய இஎம்ஐக்களை வேகமாக குறைக்கும் வகையில் புதிய விதிமுறைகள் அமைந்துள்ளன. ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள அந்த முக்கியமான விவரங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். தற்போதுள்ள நடைமுறையின்படி வீட்டு கடன் மற்றும் சில்லறை கடன்களுக்கான வட்டியை 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் மாற்ற வேண்டும் என்ற விதிமுறை இன்று வரை நடைமுறையில் இருந்து வருகிறது. அதாவது வங்கிகளுக்கு டெபாசிட்களுக்கு அளிக்கும் வட்டி, கடன்களுக்கு பெறும் வட்டி ஆகிய இரண்டுக்கும் இடையிலான வித்தியாசமே ஸ்ப்ரெட் என அழைக்கப்படுகிறது. ஆர்பிஐ தற்போது அளித்துள்ள இந்த புதிய விதிமுறையின்படி வங்கிகள் இந்த 3 ஆண்டு காலம் காத்திருந்து இந்த வட்டி விகிதங்களை இனி மாற்ற தேவையில்லை. 3 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே வங்கிகள் ஃப்ளோட்டின் வட்டி விகிதங்களை குறைக்கலாம். மேலும் வட்டி விகிதம் என்பது ரீசெட் ஆகும்போது கடன் பெற்ற நபர்களுக்கு ஃபிக்ஸட் எனப்படும் நிலையான வட்டி விகிதத்திற்கான மாறுவதற்கான வாய்ப்பினை வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ரிசர்வ் வங்கி தங்கத்தை மூலப்பொருளாக கொண்டு உற்பத்தி தொழில் மேற்கொள்ளும் சிறு உற்பத்தியாளர்களுக்கு மூலதன கடன் வழங்க அனுமதி தந்துள்ளது. இதுவரை நகைக்கடை வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே இந்த கடன் வழங்கப்பட்டது. இனி தங்கத்தை மூலப்பொருளாக கொண்டு தொழில் செய்யும் அனைவரும் மூலதன கடன் வழங்கலாம் என்றும் சிறு நகரங்களில் செயல்படக்கூடிய கூட்டுறவு வங்கிகளும் இந்த கடன்களை வழங்கலாம் எனவும் ஆர்பிஐ அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளது.